ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஊருக்கு நல்லபடியாக வந்தாச்சுங்க. ஏன்னா குவார்ட்டர்லி லீவ் எக்ஸாம் வந்துட்டு எல்லாத்துக்கும் விட்டுருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இனியனுக்கும் குவார்ட்டர்லி எக்ஸாம் லீவ் விட்டாச்சு. அதனால் நாங்கள் ஊர்லேருந்து கிளம்பி சொந்த ஊருக்கு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா நான் போன டைம் வரும்போதே வந்துட்டு சீத்தாப்பழம் இருந்தது, பட் பறிக்க முடியல. இந்த டைம் வந்துட்டு சீத்தாப்பழம் பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம நிறைய பேர் வந்து சீத்தாப்பழம் வந்து கடையில் வாங்கி சாப்பிட்ருப்போம் இல்லைங்களா? எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்திங்கன்னா சீத்தாப்பழம் வந்துட்டு இந்த வரப்புங்கள்லாம் இருக்கும்ல, அங்கே வந்து நிறைய மரம் இருக்கும். சீசன் ஆக்சுவலாக போன ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நிறைய சீத்தாப்பழம் இருந்ததுன்னு சொன்னாங்க. இப்போ 1 2 தான் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி அப்புறம் எங்கள் பசங்க எல்லாம் கீழே விளாண்டுட்டு இருந்தாங்க. நான் ஓகே, நான் மரத்து மேலே இருக்கேன், என்னால் ஒரு கையிலேயே ஃபோன் வச்சுட்டு வீடியோ எடுக்கவும் முடியல. ஓரளவுக்கு வீடியோ கொஞ்சம் குவாலிட்டி அப்படி இப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் மன்னிச்சிருங்க. இங்கே பாருங்கள், மரத்து மேலே இருந்துட்டு எடுக்கிறேன், எனக்கு ஒரு ப்ராப்பராக வரல. எவ்வளோ குண்டு குண்டாக இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம பறிச்சுட்டு பழுக்க வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி நம்ம சீதாப்பழம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்துட்டு கல் போட்டு பழுக்க வச்சுருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் வந்துட்டு பறித்து 2 நாள் நல்லா செவந்த காயாக பறித்து நம்ம 2 நாள் வச்சுருந்தாவே போதும், நல்லா பழுத்துரும். நான் வந்துட்டு இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பறித்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு செவந்தது இதெல்லாமே இன்னும் 2 நாளில் பழுத்துரும். நாங்கள் எப்படியும் இன்னும் 1 வீக் இங்கே தான் இருப்போம். அதனால் சரி ஓகே நம்ம பறிச்சிடலாம்னு சொல்லிட்டு நான் பறிச்சுட்டேன். இங்கே பாருங்கள், இது ரொம்ப குட்டியாக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், ரொம்ப குட்டியாக இருக்குது. இது நான் வந்துட்டு ஒரு பார்க்குறதுக்கு அழகாக இருக்குதுன்னே வந்து பறித்தேன். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது. அப்புறமா சரி ஓகே பறிச்சாச்சு. இந்த மாதிரி நிறைய சின்ன சின்னதெல்லாம் இருக்குது. சரி இருக்கிறது எல்லாமே நம்ம பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குறதுக்கு எனக்கு அழகாக இருந்தது. இதை வச்சுட்டு எனக்கு போகிறதுக்கே இது இல்லை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், நிறையா இருந்ததுங்க மரத்தில். எனக்கு ஓரளவுக்கு எட்டின தூரம் வரலும் இருக்கிறது எல்லாமே பறிச்சாச்சு. நல்லா செவந்து இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி இருக்கிறதுலாம் ஒரு 2 நாளில் வந்து பழுத்துரும்.
இருக்குது குடுக்குறா உனக்கு என்ன?
நிறைய பேர் வந்துட்டு ஊர் சைட்லாம் கிடைக்கும். நிறைய பேர் வந்துட்டு காசு போட்டு தான் வாங்குவோம். ஆனால் இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் பாருங்கள், இன்னும் ஒன்று பார்க்குறேன். இங்கே பாருங்கள், இது பார்க்குறதுக்கு எப்படி அவ்வளோ அழகாக இருக்குது. அதுவே இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? குருவிங்கெல்லாம் இந்த மாதிரி நிறைய சீத்தாப்பழம் வந்து குருவிங்க சாப்பிட்ரும். நாங்கள் மோஸ்ட்டாக வந்துட்டு பறித்து சந்தைக்கு அந்த மாதிரிலாம் கொண்டு போக மாட்டோம். எங்களுக்கு தேவையானதை மட்டும் பறிச்சிருவோம். இதெல்லாம் செடியிலே இருக்கும். இந்த மாதிரி குருவி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சாப்பிட்ரும். இது வந்துட்டு நான் பார்க்கறதுக்கு மேலேருந்து பக்கத்துக்கு நிறையா இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் குருவி கொத்திடுச்சு. நாங்கள் இன்றைக்கி இந்த அளவுக்கு தாங்க பறித்தோம். இன்னும் மேலெலாம் இருக்குது, என்னால் ரொம்ப மேலே ஏற முடியல. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching.